அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
அல்லாஹ் வந்து இப்போ உலகத்தை படைச்சதுலேருந்து எப்படி படைச்சோம் கொண்டோம் அப்படிங்கிறதுலேருந்து இப்போ உலகத்தை எப்படி அழிக்க போகிறது வரைக்கும் எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிட்டாங்க. இப்போ அது இல்லாமல் வந்து இப்போ விண்வெளியில் நடக்கக்கூடிய இப்போ விண்வெளி அடுத்த என்ன சொல்கிறது ஆஸ்ட்ரோ வெளியே அதாவது வேற கிரகத்துலேருந்து வர்றாங்கல்ல, இப்போ அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது, அதை பற்றி உண்மையா அதெல்லாம்?
கிரகம் வேற கிரகத்துல
இப்போ பசங்க வந்து படிக்கணும் ஆசைப்படுறாங்க, அதெல்லாம் உண்மையான அது அதை பற்றி ஒன்று வீடியோஸ் நிறையா வருது, அது உண்மைங்கிற மாதிரியே அதெல்லாம் இருக்குது, அதை பற்றி பார்க்குறாங்க. இப்போ அது இல்லாமல் இந்த டைம் ட்ராவலரு இதெல்லாம் வந்து ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியா, இல்லை வந்து இதெல்லாம் வந்து உண்மைங்கிற மாதிரி இருக்குதா, இல்லை இதுக்கெல்லாம் நான் சாத்தியக்கூறுகள் இருக்குதா? இஸ்லாம் அதை பற்றி என்ன சொல்லுது?
உண்மையான பொய் அது என்னன்னு கேட்டா நெசமான பொய், பொய்யில சந்தேகமே இல்லாத கலப்பில்லாத பொய் அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஏலியன்ஸை பத்தி சொல்லப்படுற கதைகள் எல்லாமே கலப்பில்லாத சுத்த தூய பசுமாட்டில் செய்யப்பட்ட நெய்ன்னு சொல்ற மாதிரி தூய கலப்பில்லாத பொய்கள் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அதெல்லாம் வெறும் யூடியூபர்களும் இன்னும் வேற இந்த வருமானத்துக்கு வேலை பார்க்குறவங்களும் ஏற்படுத்தக்கூடிய கதைகள் தானே தவிர உலகத்தில் வாழுகிற அறிவியலாளர்கள் கூட, சிந்தனையாளர்கள் கூட, விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கூட யாராலும் இது ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை, சொல்லப்படவே இல்லை. அது எல்லாத்தையும் விட முக்கியமா ஒருவேளை அவன் சொல்றான் சொல்லலாம் ரெண்டாவதுங்க, படைச்ச ரப்புல் ஆலமீன் இதை பத்தி என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்டா குர்ஆன் ரொம்ப தெளிவா இதை பத்தி சொல்கிறது. இந்த பூமியை தவிர வேற எந்த பகுதியிலே எந்த உயிரினமும் வாழவே இல்லை. பூமி மட்டும்தான் வாழ்வதற்கு தகுதியானது. இங்கதான் உங்களை படைச்சோம், பூமியில் தான் உங்களை படைத்தோம், பூமியில் தான் நீங்கள் மீண்டும் திரும்ப அனுப்பப்படுவீர்கள், பூமியிலிருந்து தான் மீண்டும் நீங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள், பூமியில் தான் உங்களுக்கு சில காலம் வாழ்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. வேற எந்த பகுதிக்கு போனாலும் போகலாம், இருக்கலாம், வாழ முடியாது. சந்திரனுக்கே கூட நீங்க போகலாம். இப்ப நம்ம கடலுக்குள்ள போறோம்னு வைங்களேன், கடலுக்குள்ள போய் ஒரு அரை மணி நேரம் ஒருத்தர் இருந்துட்டு வந்துட்டார், இருக்க முடியுமா முடியாதா? முடியும். இன்னைக்கு இருக்கிற வாய்ப்பு வசதிகளை பயன்படுத்தி அரை மணி நேரம் இல்ல அரை நாள் கூட இருக்கலாம், ஒரு நாள் கூட இருக்கலாம் கடலுக்குள்ள. அப்படி இருந்துட்டு வர்றவரை கடலுக்குள்ள இருந்துட்டு வந்தாருன்னு சொல்லுவோமா, கடலுக்குள்ள வாழ்ந்துட்டு வந்தாருன்னு சொல்லுவோமா? கடலுக்குள்ள இருந்துட்டு வந்தார், இருந்துட்டு வர முடியும். சந்திரன்ல போய் கூட இருந்துட்டு வர முடியும், வியாழன்ல போய் இருந்துட்டு வர முடியும். வியாழன்ல வாழ முடியுமான்னு வாழ முடியாது. இங்க இருந்து எல்லாத்தையும் பெட்டி படிக்கலாம் கட்டிட்டு போகணும். ஆக்சிஜன்ல இருந்து எல்லா லொட்டு லொஸ்கையும் தூக்கிட்டு போகணும். அது காலியான உடனே திரும்ப வந்துடணும், அவ்வளவுதான். அதனால இந்த மாதிரி ஏலியன்ஸ், வேற்றுக்கிற மனிதர்கள் அவங்க வேற உருவத்துல இருக்கிறாங்க, இப்படி வர்றாங்க அப்படி வர்றாங்க என்று சொல்லப்படுவதெல்லாம் பச்சை பொய். அதுக்கான வாய்ப்பே இல்லை. அறிவியல் கூட இன்றைய காலச்சூழல், இன்றைய அறிவியல் வளர்ச்சியின்படி கூட பூமியை தவிர மனிதர்கள் வாழ்வதற்கான எந்த வாய்ப்பும் வசதிகளும் வாழ்வதற்கு தேவைப்படுகிற எந்த ஆதாரங்களும் உலகத்தின் வேறு எந்த பகுதிகளிலும் இல்லைன்னு அறிவியல் திட்டவட்டமாக சொல்கிறது. பூமியை பத்தி சொல்லலாம். இந்த 6 நாட்களில் எல்லாத்தையும் படைச்சோம், வானம் பூமி எல்லாத்தையும் 6 நாள்ல படைச்சோம். அது சொல்லும்போது இந்த பூமியையும் பூமியில மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான செட்டப்புகளையும் 4 நாட்களில் படைத்தேன் என்று குர்ஆன் சொல்கிறது.
பூமியில தான் என்ன மனுஷன் சாப்பிடுறதுக்கு தேவைப்படுற எல்லாம் பூமியினுடைய செட்டப். பூமிக்குள்ள மாம்பழத்தை போட்டா முளைச்சு பெரிய மாமரம் வளரணும். கத்திரிக்காய் செடியை போட்டா கத்திரிக்காய் கிடைக்கணும். இரும்பை போட்டா இரும்பு செடி வராது. மனுஷனை போட்டா மனுஷன் பழுகி பெருகி மனுஷ செடி வராது. மனுஷ பிள்ளைகளை எல்லாம் அப்படியே காய் மாதிரி பறிக்க முடியாது. அப்ப எது வளரணும், எது வளரக்கூடாது, எது டெவலப் ஆகணும், எது டெவலப் ஆகக்கூடாது, எது வாழணும், எது அழியணும் அப்படின்னு இதுக்குள்ள பூமிக்குள்ள நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறது. பூமிக்கு அறிவு இருக்கிறது. நம்ம மனுஷனுக்கு அறிவு இருக்குது, விலங்குக்கு அறிவு இருக்குங்கிற பூமிக்கு அறிவு இருக்கிறது. ஒரு விதையே இருக்குது. என்ன எந்த விதையா எடுத்துக்கங்க, ஒரு மாங்கொட்டையே எடுத்துங்களேன், நல்ல வெந்நீர்ல போட்டு வேக வச்சிருங்க, அடுப்புல போட்டு நல்லா சூடாக்கிருங்க, வேக வச்சிருங்க, பல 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 பலன்னு இருக்குது. அதே மாதிரி வேக வைக்கப்படாத சாப்பிட்டு முடிச்சு மிச்சமா ஃப்ரெஷ்ஷா எடுத்து கையில வச்சிருக்கிற ஒரு மாங்கொட்டை இருக்கு. ரெண்டு மாங்கொட்டையும் பூமியில போடுங்க, எந்த மாங்கொட்டை முளைக்கும்? ஃப்ரெஷ்ஷா உள்ளது முளைக்கும், வேக வச்சது முளைக்காது. இது முளைக்கும், இது முளைக்க எப்படி தெரியுது அதுக்கு? அப்ப அதுக்கு இருக்குல்ல, அதுக்கு ஒரு சென்ஸ் இருக்குல்ல, இது முளைக்க வேண்டியது, இது முளைக்க கூடாது, இது சரியானது, இது சரியில்லாதது. நம்ம எப்படி பிரிச்சு பார்க்கணும், மாதிரி பூமி பிரிச்சு பார்க்குது. இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்வதற்காக 4 நாட்கள் அல்லாஹ்வே எடுத்துக்கொண்டதாக. அல்லாஹ்வுக்கு தேவைப்படல, அல்லாஹ்வுக்கு ஆகுன்னு சொன்னா ஆயிரம் தான். ஆனாலும் இதுல இவ்வளவு விஷயம் இருக்குப்பா என்று நமக்கு புரிய வைக்கிறதுக்காக 4 நாள் இதுக்குள்ள செட்டப் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு நாம அதை சிந்திக்கணுன்றதுக்காக பூமிக்குள்ளே அதனுடைய உணவு பதார்த்தங்களை செட்டப் செய்வதற்காக 4 நாட்கள் எடுத்துக்கொண்டதாக குர்ஆன் பேசுகிறது. பூமியை படைப்பது, பூமிக்குள்ளே அதற்கான தேவையான ஏற்பாடுகளை செய்வது, இது எல்லாம் பூமிக்கு மட்டும்தான். சந்திரனுக்கோ சூரியனுக்கோ வேறு எந்த கோள்களுக்கோ அது மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்படவே இல்லை. அதனால வாழவே முடியாது. இன்னும் சொன்னா சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சம், கரெக்டான வெளிச்சம், கரெக்டான வெப்பம், கரெக்டான குளிர்ச்சி எங்க கிடைக்குன்னா பூமிக்கு மட்டும்தான் கிடைக்கும். சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிற கோள்கள் அதனுடைய வெப்பத்துல அப்படியே கரிஞ்சு போகிறது, அங்க உயிர்கள் வாழவே முடியாது. சூரியனை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிற கோள்கள் சூரிய வெளிச்சமே கிடைக்காம பனிக்கட்டியில உறைஞ்சு போகிறது, உயிர்கள் வாழவே முடியாது. அதிக பனிக்கட்டிலையும் உயிர் வாழ முடியாது, அதிக உஷ்ணத்திலையும் உயிர் வாழ முடியாது. ரெண்டுக்கு இடைப்பட்ட இடத்துல எது இருக்குது? பூமி தான் இருக்கிறது. அப்ப பூமி மட்டும்தான் உயிர்கள் வாழ்வதற்கு தகுதியான ஒரே இடம். வேற எங்கேயும் வாழுகிறது என்று சொல்லப்பட்டால் அது எல்லாம் கதை. அந்த கதையை நல்ல சுவாரஸ்யமா சொல்லுவாங்க. அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அது எல்லாம் கதைப்பான்னு இன்னொரு விஞ்ஞானி வந்து சொல்லி முடிச்சிருவேன். ஏன்னா அல்லாஹ் நமக்கு திட்டவட்டமா இதுக்கு கிளாஸ் நடத்தி தான் ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேல இருக்கிறாங்களே, அல்லாஹ் தனிப்பட்ட ஆற்றலால் செஞ்சு வச்சிருக்கிற வேலை. விதிகளை உடைத்து, நெருப்பு என்பது எரிக்கும், இப்ராஹிம் நபி எரிக்கலையே. நெருப்பு என்பது எரிக்கும், இப்ராஹிம் நபி எரிக்கலையே. அல்லாஹ் தன்னுடைய தனிப்பட்ட ஆற்றலால் செய்த வேலை அது. அதுபோல அல்லாஹ் இந்த விதிகளை உடைச்சி ஈசா நபிக்கு செஞ்சு வச்சிருக்கிற ஒரு தனிப்பட்ட வேலை. காற்று இல்லை, ஆக்சிஜன் இல்லை, அது இல்லை, சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, எதுவுமே இல்லை, ஆனாலும் அவர் உயிர் வாழ்வார் என்பது அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிற பிரத்யேகமான ஒரு ஏற்பாடு. அந்த ஏற்பாட்டில் ஈசா நபி இருக்கிறாங்க. அதை நாம பௌதீக இயற்கை விதிகளோடு ஒப்பிட்டு புரிந்து கொள்ள முடியாது. அது இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்டது, அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட ஆற்றலால் அற்புதத்தால் நிகழ்ந்து கொண்டிருப்பது.